நம்ம Adhru சேனலில் இன்றைக்கி புளிச்சாறு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. ஈஸியானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க வாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஊற வச்சிடலாம். ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்கு என்ன வேணுங்கிறத ரெடி பண்ணிடலாம். புளிச்சாறு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம், வெள்ளைப்பூண்டு ஒரு நாலு எண்ணெய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா குட்டி குட்டி மிளகா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வர மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே தாளிக்கிறதுக்குங்க. புளிச்சாறு எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். புளிச்சாறு தாளிக்கிறதுக்கு நம்ம அடுப்பில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. வெந்தயத்தை போட்டுடலாம். வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம், வெள்ளை வெங்காயம் எல்லாம் போட்டுடலாம். வரமிளகாவும் பச்சை மிளகாவும் போட்டுடலாம். இது வந்து நல்லெண்ணெயிலையும் கடலெண்ணெயிலையும் செய்தால் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செஞ்சு செஞ்சால் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஜீரகம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுருவோம். கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுருவோம். அப்புறம் புளித்தண்ணி ஊற்றிடலாம்.
உப்பு போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பை போட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, இதுதான் புளிச்சாறு. நல்லா கொதித்து வற்றக்கூடாது ரொம்பலாம். நல்லா கொதி கொஞ்ச நேரம் கொதித்து இந்த பச்சை வாசம் புளியோடதெல்லாம் போச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும். மீன் வறுத்து சாப்பிட்ற ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சேனக்கிழங்கு வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், மீன் வறுவல், இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் காட்டியும் கருவாடு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கருவாடு வறுத்து இது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்குது பாருங்கள். இதை எடுத்து வச்சு ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெளியவே வச்சாலும் கெட்டு போகாது. வெளியே வைக்கிற மாதிரி தான் நம்ம சூடு பண்ணி வைக்கணும் டெய்லியும். கொஞ்சம் ஊற்றி சாதத்தில் சாப்பிட்டாலே போதும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பருப்பு துவையல் அரைச்சி வச்சு இந்த சாதத்தில் இதை ஊற்றி சாப்பிட்டாலும் கூடி நல்லா தான் இருக்கும். நல்லா கொதிச்சதும் அந்த வாசம் போனதும் நம்ம பெருங்காயம் போட்டுடலாம். புளி வாசம் போயிடுச்சு. பெருங்காயம் போட்டு நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். புளிச்சாறு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி மாதிரி தான் இருக்குங்க, கட்டியெல்லாம் இருக்காது. சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். மேலால் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ நம்ம ஒரு நேரம் மத்தியானம் சாப்பாடெலாம் வச்சு குழம்பு தீந்துருச்சு, நைட்டுக்கு எதுவும் இல்லை, டக்குன்னு சாப்பாடு வச்சு இது மாதிரி வச்சோன்னா நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.